திக்கு நாவுன்னு நீ சொன்னாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உன்னோடு உனக்கு வாயாக இருப்பேன்னு சொல்றாரு. நான் உன் வாயோடு இருந்து உன்னை பேச வைப்பேன்னு சொல்றாரு. அப்போ அவரால எல்லாமே முடியும். அப்ப அவரை நம்புங்க, அவர் உங்களை நல்ல வழியில நடத்தி கொண்டு போவார். அவரால் உங்களை பேச வைக்க முடியும். ஒரு பெரிய கூட்டத்தை, அடிமைத்தனத்துல சிக்கி தவிக்கும் கூட்டத்தை உங்களை கொண்டு அவரால் ரட்சிக்க முடியும். உங்களை விட்டுட்டு வேற ஒரு ஆளை கூட அவரால் என்ன பண்ண முடியும்? அந்த வழி வேலைக்கு யூஸ் பண்ண முடியும். ஆனா உங்க மேல வச்ச அபிஷேகத்தை அவர் எடுக்க மாட்டார். உங்களையே தான் கொண்டு அந்த வேலையை செய்யணும்னு அவர் விருப்பப்படுறாரு. இல்ல நீ தான் இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எப்படியாவது உங்ககிட்ட பேசி அந்த வேலையை செய்ய வைப்பார் கர்த்தர். கர்த்தர் நல்லவர். மோசேயை போல எடுத்த உடனே என்னால முடியாது அப்படின்னு பல காரணங்களை சொல்லி அந்த வேலையில இருந்து தப்பிக்காம அந்த வேலையை செய்யறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அடுத்தது நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். இங்க யார்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறார்? கர்த்தர் கிதியோனோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இங்க என்ன நடக்குது? இஸ்ரவேலை யாருடைய கைக்கு ரட்சிக்க சொல்றாரு? மீதியானியருடைய கைக்கு. இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடினால கர்த்தர் மீதியானியர் கைகள்ல இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறார். இவங்க என்ன பண்றாங்க? மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்க விளைவிக்கிறாங்க இல்லையா, அந்த விளைச்சல் எல்லாம் வந்து அழிச்சு போடுறது தான் இவங்களோட வேலை. அப்பப்போ வந்து ஊருக்குள்ள வந்து எல்லா விளைச்சலையும் அழிச்சு போட்டுட்டு போயிடுவாங்க. எல்லா விளைச்சலும் அழிஞ்சு போச்சுன்னா இவங்களுக்கு என்ன இருக்காது? சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி இவங்க மிருக ஜீவன்களை எல்லாம் அழிச்சிட்டு போயிடுவாங்க. வந்து ரொம்ப அதிகமான ஜனங்கள், அவங்க திரளான ஜனங்களா இருக்கிறாங்க. அதனால மொத்தமா ஒரு கும்பலா வந்து அந்த ஊருக்குள்ள வந்து எல்லாத்தையும் அழிச்சு போட்டு போயிடுவாங்க. இதனால இஸ்ரவேல் மக்கள் பல காலமா ரொம்ப கடி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஏழு வருஷ காலமா மீதியானியர் கைகளில ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தார்கள். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க கர்த்தரை நோக்கி முறையிடுகிறார்கள். கர்த்தர் இப்போ ஒரு தூதனை கிதியோனுக்கு முன்பதாக அனுப்புகிறார். பதினோராம் வசனம். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலையை ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் கிதியோனு? கோதுமையை ஆலைக்கு பக்கத்துல உட்கார்ந்து கிளீன் பண்ணிட்டு இருக்கான். மீதியானியர் கைக்கு அந்த கோதுமையை தப்பு வைக்கிறானா. கர்த்தர் இவனை இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியருடைய கைக்கு தப்பு வைக்கும்படியா அழைக்கிறாரு. இவன் கோதுமையை தப்பு வைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு வழி செய்து கொண்டிருக்கிறான் இல்லையா? ஏன்னா வெளியில கொண்டு வந்து அதை கிளீன் பண்ணா போரடிச்சா மீதியானியர் வந்து அதை அழிச்சு போட்டு போயிடுவாங்க. அந்த கொஞ்சம் கோதுமை கூட அவங்களுக்கு இருக்காது சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி அவன் ஆலைக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து அதை போர் எடுத்து கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தோன்றி, தூதன் என்ன சொல்றாரு? பனிரெண்டாம் வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். என்ன சொல்றாரு தூதன்? பராக்கிரமசாலியே அப்படின்னு சொன்ன உடனே கிதியோனுக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிருக்கும் போல. ஏன்னா அவன் ரொம்ப பயந்தாங்கோலி, அவன் ஒன்றும் பராக்கிரமசாலிலாம் கிடையாது. அப்படி சொன்ன உடனே பக்கத்துல யாரையாவது இருக்கிறாங்களா அப்படின்னு கூட தேடி இருப்பான்னு நினைக்கிறேன். யாரை பார்த்து ஒரு ப பராக்கிரமசாலியே அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவன் என்ன கேட்கிறான்? பதிமூன்றாம் வசனம், அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். தூதனானவர் என்ன சொல்றாரு? கர்த்தர் உன்னோட இருக்கிறாருன்னு சொல்றாரு. அப்போ கிதியோன் என்ன சொல்றான்? கர்த்தர் எங்களோட கூட இருந்தா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா? கர்த்தர் வந்து எகிப்து தேசத்துல இருந்து எப்படி எங்களுடைய பிதாக்களை ரட்சிப்பு ரட்சித்து கூட்டு வந்தாருன்றதெல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், அதெல்லாம் அறிஞ்சிருக்கிறோம், எவ்வளவு அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்கிறாருன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோமே, அந்த அற்புதங்கள்லாம் எங்க? இப்போ நாங்க ஏன் மீதியானியர் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே? கர்த்தர் எங்களோடு கூட இல்லையே, நீங்க இருக்கிறாருன்னு சொல்றீங்களே, அவர் இருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கிதியோன் புலம்புறான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. அவனுக்கு என்ன பலம் இருக்கு? ஒன்னும் பலன் இல்லை. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? மறைஞ்சி ஒளிஞ்சு அந்த கோதுமையை மீதியானியர் கைக்கு தப்பு வைக்கிறதுக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான், போர் அடித்து கொண்டு இருக்கிறான். ஆனா கர்த்தர் இந்த பலமே உனக்கு போதும், இந்த பலத்தோட நீ போ, இஸ்ரவேல் ஜனங்களை நீ ரட்சிப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இவன் என்ன சொல்றான்? பதினைந்தாம் வசனம், அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
ஒரு வேலையை கொடுத்தா சரி ஆண்டவரே செய்யறேன், என்ன பண்ணணும்னு கேட்கல. என்ன சொல்றான்? இஸ்ரவேலரை நான் எதனால ரட்சிப்பேன்? மனாசேல என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ரொம்ப எளிய குடும்பம். நான் எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் காட்டிலும் ரொம்ப சிறியவன், நான் தான் கடைசி பையன். இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர் கேட்கவே இல்லையே. ஏன் கர்த்தருக்கு தெரியாதா நீங்க யாரு, எந்த குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்க, உங்களால என்ன முடியும் அப்படின்றது கர்த்தருக்கு தெரியாதா? எல்லாம் அவருக்கு தெரியும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர் கேட்கவே இல்லையே. நீ போ, இஸ்ரவேலை ரட்சிப்பாய், அவ்வளவுதான் சொல்றாரு. இந்த பலத்தோட போ, இஸ்ரவேலை ரட்சிப்பாயின்னு சொல்றாரு. ஆனா அவன் அதை விட்டுட்டு தேவையில்லாத டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கர்த்தருக்கு என்னவோ அது தெரியாத மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நான் தான் உன்னை அனுப்புறேன். அவர் இன்னொரு வார்த்தை கூடவே என்ன சொல்றாரு? உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அப்போ நான் உன் கூடவே இருக்கிறேன், நான் தான் உன்னை அனுப்புறேன். அப்போ நிச்சயமா இஸ்ரவேல் ஜனங்களை நீ ரட்சிப்பாய், நீ எதுக்காக கவலைப்படுற? கர்த்தர் ஒருபோதும் உங்களை அழைக்கும் போது நீங்க யாரு, உங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், உங்க குடும்ப பேக்ரவுண்ட் என்ன, நீ எத்தனாவது பையன் உன் குடும்பத்துல, உன்னால இஸ்ரவேலரை ரட்சிக்க முடியுமா முடியாதா, இந்த வேலையை உன்னால செய்ய முடியுமா முடியாதா, இதெல்லாம் அவரு உங்ககிட்ட கேட்கறதே கிடையாது. நீ இந்த வேலையை செய்யின்னு தான் சொல்லுவார். நான் உன் கூடவே இருக்கிற, இந்த வேலையை செய்யின்னு சொல்லும் போது அந்த வேலையை நம்ம செய்யணும். நீ இஸ்ரவேலை ரட்சிப்பாய் என்றுதான் சொன்னாரு. அப்படி ஆண்டவரே அவனு என்ன சொல்லியிருக்கணும், ஏத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா அவன் என்ன சொல்றான் இந்த இடத்துல பதினே பதிமூணாம் வசனத்துல என்ன சொல்றான்? எகிப்துல நடந்த அற்புதங்களை எல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், அந்த இடத்துல இருந்து எப்படி அவங்களை ரட்சித்து மீட்டு கொண்டு வந்தீர்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான் இல்லையா? அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கைக்கு தப்பு வைக்கணும்னு சொன்னா, ரட்சிக்கணும்னு சொன்னா யாராவது ஒருத்தர் எழும்புனாதான் முடியும். அதுதான் அவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். யாராவது வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, நம்மளை மீதியானியர் கைக்கு தப்பு வைக்க மாட்டாங்களா, நம்மளை ரட்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏதாவது அற்புதம் அற்புதம் நடந்து இதெல்லாம் சரியாயிடாதா அப்படின்னு அவன் எதிர்பார்க்கிறான். ஆனா அந்த ரட்சிப்பே அவனாலதான் வரப்போகுதுன்னு கர்த்தர் சொல்லிட்டு இருக்கிறாரு. நீ தான் போக போற, நீ உன்னாலதான் அந்த அற்புதம் நடக்க போகுது, நீ தான் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க போற அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனா என்ன பண்ண முடியல, அவனால அதை விசுவாசிக்க முடியல. அவன் என்ன பண்ணணும், அப்படி அவர் சொன்ன உடனே, ஏன்னா ஏற்கனவே நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க இல்லையா, அப்ப என்ன பண்ணணும், கர்த்தரால இதை செய்ய முடியும், என்ன கொண்டு கர்த்தரால இதை செய்ய முடியும்னு சொல்லி அவன் அக்செப்ட் பண்ணிட்டு, அப்படி ஆண்டவரே அப்படி ஆண்டவரே சரி நான் போறேன், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கணும். அதுக்கு பதிலா என்ன சொல்றான், நான் எப்படி ரட்சிக்க முடியும், என் குடும்பம் மனாசேல ரொம்ப ஏழ்மையான குடும்பம், நான் ரொம்ப சின்ன பையன், நான் வந்து கடைசி பையன், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். இவனுடைய குடும்ப சூழ்நிலையை குறித்தும் இவனுடைய இல இயலாமையை குறித்தும் பேசி கொண்டிருக்கிறான். ஆனா கர்த்தர் வந்து உன்னோட இயலாமையை பத்தியோ உன் குடும்பத்தை பத்தியோ அவர் கேட்கவே இல்லை. அவர் வந்து உன்னை பலத்தோட போ, நீ உன்னை பராக்கிரமசாலி சொல்லிட்டாருன்னா அப்ப நீ பராக்கிரமசாலியா மாறிட்ட. எப்ப அவருடைய வாயிலிருந்து பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார் அப்படின்னு சொன்னாரோ அப்பவே நீ பராக்கிரமசாலியாக மாறிவிட்டாய். அவர் என்ன சொல்றாரு? நான் உன் கூடவே இருப்பேன். இவன் பயப்படுறான். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். எப்படி இவன் போறதுக்கு பயப்படுறான்? இஸ்ரவேல் ஜனங்களை நான் தான் ரட்சிக்க போறேன்றதை அவனால ஏத்துக்க முடியல, போறதுக்கு பயப்படுறான். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உன் கூடவே இருப்பேன். அவர் வந்து கூடவே இருக்கிறபடியினால மீதியானியர் எவ்வளவு ஜனங்களா இருந்தாலும், அவங்க எவ்வளவு ஜனங்களா இருக்கிறாங்களா, அவர்கள் கடற்கரை மணலத்தனையாய் பெருகி இருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ அவ்வளோ ஜனங்களையும் ஒரே ஒரு மனுஷனை வீழ்த்துறது போல நீ வீழ்த்திடுவ அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. எதனால அவன் அப்படி செய்வான்? கர்த்தர் அவனோட கூட இருக்கிறபடியினால. கர்த்தர் அவனுக்கு ஒரு தைரியத்தை ஊட்டுகிறார். நான் உன் கூடவே இருக்கிறேன், உன்னால இதை செய்ய முடியும், செய் அப்படின்றத போல தைரியத்தை கொடுக்கிறார். அப்போ அவன் என்ன சொல்றான்? சரி, அப்போ என் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது தேவன் தான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிதியோன் கேட்கிறான். மறுபடியும் இவனும் ஒரு அடையாளம் வேணும்னு கேட்கிறான். அப்போ கர்த்தர் சரி அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்? நான் உங்களுக்கு காணிக்கை எடுத்துட்டு வருவேன், அந்த காணிக்கையை நீ வாங்கிக்கணும், நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சரின்னு சொல்றாரு. இவன் உடனே வீட்டுக்குள்ள போய் ஆடை அடிச்சு சமைச்சு அப்பம் சுட்டு குழம்பெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். கொடுத்து கொடுக்கும்போது தேவதூதன் என்ன சொல்றாரு? அந்த கற்பாறையின் மீது எல்லாத்தையும் வெய் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவன் கற்பாறையின் மீது அந்த அப்பத்தையும் இறைச்சியையும் வச்சு அந்த குழம்பெல்லாம் ஊத்தும் போது தேவதூதன் தன்னுடைய கைகள்ல ஒரு கோலை வச்சிருக்கிறாரு. அந்த கோலை நுனியால அந்த காணிக்கையை தொடும்போது அக்னி அது வந்து பட்சிக்கப்பட்டது. அக்னியால அது அந்த காணிக்கை பட்சிக்கப்பட்டது. இப்போ தேவதூதன் மறைந்தார் அந்த இடத்துல இருந்து. இப்போ கத்த இப்போ வந்து கிதியோன் அதை நம்புறான். இப்போ கிதியோன் என்ன பண்றான்? அதை விசுவாசிக்கிறான். ஓ, நான் தேவனை பார்த்துட்டேன், தேவனை முகமுகமாய் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அலறான். தேவனை நான் முகமுகமாய் பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? பயப்படாத, நீ சாவதில்லை. அப்பெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? தேவனை முகமுகமா பார்த்தாலே நம்ம உயிரோட இருக்கவே முடியாது, மரித்து போயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, நினைச்சிட்டு இருந்த காலம் அது. அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு? பயப்படாதே, நீ சாவதில்லை என்றார். இப்போ ஒரு அடையாளத்தை கர்த்தர் கிதியோனுக்கு கொடுத்துட்டாரு. இப்போ அவன் போலாம் இல்லையா இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க. ஆனாலும் மறுபடியும் அவன் என்ன பண்றான்? கர்த்தர் இடத்துல ஒரு அடையாளத்தை கேட்கிறான்.
மறுபடியும் என்ன கேட்கிறான், இப்போ நான் ஒரு தோலை தரையில போடுறேன், என்னுடைய களத்தின் மேல போடுறேன், அப்போ பனி பெய்யணும், அது அந்த தோல் மேல மட்டும் பெய்யணும், இந்த பூமியெல்லாம் காய்ந்து இருக்கணும், அப்ப நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்றாரு கர்த்தர். காலையில எழுந்து பார்க்கும்போது அவன் கேட்டது போலவே அந்த தோல்ல மட்டும் தண்ணி இருந்தது, பனித்துளி விழுந்திருந்தது, அந்த பூமி எல்லாம் காய்ந்திருந்தது. அவன் அதோட விடாம மறுபடியும் என்ன சொல்றான், இன்னும் ஒரு முறை நான் வந்து ஒரு அடையாளத்தை கேட்கிறேன், இந்த தடவை அந்த தோல் காஞ்சிருக்கணும், பூமி முழுவதும் பனி பெஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இந்த தடவையும் அதே போல கர்த்தர் சரின்னு சொல்லிட்டு அதே போல அவன் கேட்டது போலவே செய்யறாரு. அந்த தோல் காய்ந்திருந்தது, பூமி முழுவதும் பனி பெய்திருந்தது. பாருங்க, இவன் எத்தனை முறை தேவனை சோதிக்கிறான், ஆனா அவர் ஒரு முறை கூட சலித்து கொள்ளாம கோபம் கொள்ளாமல் அவன் அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே திரும்ப திரும்ப அவன் கேட்கிற அடையாளத்தை எல்லாம் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவன் நம்பணும், அவரோட எண்ணெல்லாம் அவன் நம்பணும், விசுவாசிக்கணும். அவன் போய் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த மீதியானியர் கைக்கு தப்பு வைக்கணும். இது ஒண்ணுதான். நம்ம கிதியோனை ஒரு பக்கம் பார்த்தாலும் என்னடா இவன் இவ்வளோ அடையாளத்தை கொடுத்தாலும் விசுவாசிக்கவே இல்லையே, அவன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு நம்ம அவனை பத்தி குறை சொல்லக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். அநேக நன்மைகளை கர்த்தருடைய கைகளால பெற்று கூட சில நேரங்கள்ல நம்மளுக்கு பாரங்கள் அழுத்தும் போது நம்ம என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து தான் போயிடுறோம் இல்லையா? சோர்ந்து போய் ஐயோ கர்த்தர் இதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரோ, ஹெல்ப் பண்ணுவாரோ பண்ண மாட்டாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு வந்துருது. கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் வருது. ஆனா அதனால கிதியோனுக்கு வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும் இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு அன்பு, எப்படிப்பட்ட ஒரு இரக்கம் நிறைந்த தேவனாய் அவர் இருக்கிறார். எவ்வளோ அவரை நம்ம வந்து திரும்ப திரும்ப கேட்டாலும் அவரு சரி நான் செய்யறேன், சரி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவர் இரக்கமே உருவாய் அதை நம்ம கேட்கிற அடையாளத்தை எல்லாம் கொடுக்கிறார். அதுவே நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம், அஹ் போப்பா நீ என்னை நம்பினா நம்பு, நம்பாட்டி போ, நீ போவே தேவையில்ல, நான் வேற யாருக்கிட்டையாவது அந்த வேலையை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம், நம்ம அதை விட்டுடுவோம். ஆனா கர்த்தர் என்ன செய்யறாரு, அவன் முழுசா நம்பணும் அப்படின்றதுக்காகவே அவனுக்காக திரும்ப திரும்ப அடையாளத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவன் ஒருவரை அழைத்து விட்டால் அவன் அந்த அழைப்பை ஏத்துக்கொண்டு வர வரைக்கும் அவர் பொறுமையோட காத்திருக்கிறார். நீ போன்னு உன்னை சொல்லிட்டார்னா நீ தான் போகணும். ஏன்னா வேற ஆளை அனுப்புறதுக்கு அவருக்கு தெரியும், உனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு, அப்ப யார் அந்த வேலையை செய்யறது, நீ தானே அந்த வேலையை செய்யணும். இப்ப கிதியோனு செய்யலைன்னா அந்த தலைமுறை அப்படியே நின்னு போயிடும் இல்லையா? மறுபடியும் ஒரு நாற்பது வருட காலத்துக்கு அவங்க அப்படியே தான் இருப்பாங்க, மீதியானியர் கையில சிக்கி தவிச்சிட்டு தான் இருக்கணும். வேற ஆள் அனுப்புறதுக்கு அவருக்கு தெரியும். ஆனா முன் குறித்திருக்கிறார் இல்லையா உன்னை, அவர் உன்னை அழைத்திருக்கிறார் இல்லையா, அந்த அழைப்பை நீ மரியாதை கொடுக்கணும். அவர் எவ்வளவு அன்பா இருக்கிறாரு, அந்த அன்பை நீ உணர்ந்து அவருக்கு செவி கொடுக்கும் போது கர்த்தர் அதை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார். இப்ப கிதியோனை கூட எப்படி போய் அவன் வந்து முறியடிக்க போறான்னு பாப்போமா? யுத்தத்துக்கு போறான். போகும்போது ஆட்கள், அதிகமான ஆட்களை கூட்டிட்டு போறான். கர்த்தரு நில்லு நில்லு, எதுக்குப்பா இவ்வளோ ஆளு, இவ்வளோ ஆள்லாம் எனக்கு தேவை கிடையாது, மீதியானியரை இவ்வளோ ஆளு கூப்பிட்டு போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நாங்க ஜெயிச்சுட்டோம் நாங்க ஜெயிச்சுட்டோம்னு சொல்லி அவங்களுடைய திறமை மேல அவங்க வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருவாங்க. அதனால இவ்வளோ பேர் தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப இவன் என்ன சொல்லுவான், யாருக்கெல்லாம் வந்து பயமா இருக்கோ, யாருக்கெல்லாம் சண்டை போட தைரியம் இல்லையோ அவங்கெல்லாம் திரும்ப போலாம் அப்படின்னு சொன்ன உடனே இருபதாயிரம் பேர்கிட்ட திரும்ப போயிருவாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் பேர், இருபத்தி ஆயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள். ஏழாம் அதிகாரம் நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல இருபத்தி ஈராயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னும் பதினாயிரம் பேர் மீதியா இருந்தாங்க. கர்த்தர் இப்ப மறுபடியும் சொல்றாரு, ஆஹா இதுவும் அதிகம், இவ்வளவு பேர் எனக்கு தேவை கிடையாது, இப்ப என்ன பண்ணணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாரு, இந்த ஆற்றுல தண்ணி போகுது பாரு, எல்லாரையும் இறங்கி தண்ணி குடிக்க சொல்லு, யாரெல்லாம் நாயை போல நக்கி குடிக்கிறாங்களோ அவங்கள ஒரு பக்கமாவும், முட்டி போட்டு குடிக்கிறவங்கள ஒரு பக்கமாவும் வை அப்படின்னு சொல்லும்போது, இப்போ கையால தண்ணியை அள்ளி நாயை போல நக்கி குடிச்சவங்க முந்நூறு பேர் அன்னைக்கு இருந்தாங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு, போதும், இந்த முந்நூறு பேரை கொண்டு நான் இஸ்ரவேலை ரட்சிப்பேன், இவங்க முந்நூறு பேரை மட்டும் நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ கிதியோனுக்கு இன்னும் ஷாக்கு, என்னடா மீதியானியர் வந்து ரொம்ப பொல்லாதவர்களா இருக்கிறாங்க, இவ்வளோ ஜனங்களா இருக்கிறாங்க, அவ்வளோ ஜனத்தையும் இந்த முந்நூறு பேரை கொண்டு நான் எப்படி ரட்சிக்க முடியும் இஸ்ரவேல் ஜனங்களை? அவனுக்குள்ள மறுபடியும் சந்தேகம், பயம், ரொம்ப கலக்கத்தோட இருக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சு கொண்டு இருக்கிறான். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு, ஒன்பது பத்து ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையின் இடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். என்ன சொல்றாரு, சேனையின் இடத்திற்கு போ, அந்த சேனையை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். போக பயப்பட்டாயானால் முதலில் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையினிடத்திற்கு போய் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கேள், பின்பு சேனையினிடத்திற்கு போக உன் கைகள் திடப்படும் என்றார். இப்போ பயப்படுறான், கர்த்தர் தெரிஞ்சுக்கிட்டாரு, உனக்கு பயமா இருக்குதா, சரி நீ என்ன பண்ணு, உன்னோட வேலைக்காரனை கூட்டிக் கொண்டு அந்த சேனை கிட்ட போயிட்டு அங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு மட்டும் கேட்டுட்டு வா, அப்போ வந்து உனக்கு ஒரு பலன் வரும், உன்னோட பயம்லாம் போகும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னொரு சான்ஸ் அவனுக்கு கொடுக்குறாரு. அவனும் சரி கர்த்தர் சொல்றாருன்னு என்ன பண்றான், அந்த சேனை கிட்ட போறான். அங்க போகும்போது பார்த்தா அந்த ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்களாம், அவ்வளோ கடற்கரை மணலை போல திரளாய் அங்க படுத்து கொண்டிருக்கிறார்கள். யாரு? மீதியானியர், அமலேக்கியர், அப்புறம் கிழக்கத்தி புத்திரர். இவங்க எல்லாரும் வெட்டு கிளிகளை போல அங்க திரளாய் பள்ளத்தாக்கிலே படுத்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க மேல யுத்தம் பண்றதுக்காக, யாருக்கு, யார, இஸ்ரவேலரை முறிய முறியடிப்பதற்காக. இப்போ கிதியோன் அங்க போன உடனே ரெண்டு பேர் அந்த கூட்டத்துல இருந்து பேசிக்கிறாங்க.
எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் மட்டும் பேசுறாங்க, பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க? ஒருத்தன் வந்து ஒரு கனவு கண்டான். அந்த கனவை இன்னொருத்த கிட்ட சொல்றான். என்ன கனவுன்னு பார்த்தா, ஒரு வார்கோதுமை அப்பம் உருண்டு வந்து மீதியானருடைய பாளையத்தை அப்படியே நொறுக்கி போட்டுச்சு. அப்படியே என்ன பண்ணுச்சு? விழ தள்ளிடுச்சு, கவிழ்த்து போட்டுச்சு இந்த பாளையத்தை. அப்படின்னா கர்த்தர் வந்து மீதியானியரை கிதியோன் கையில ஒப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இவனுங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. கர்த்தர் யார் மூலமா பேசுறாரு? எதிரிகள் மூலமாகவே பேசுறாரு. கிதியோன் அவனை விசுவாசிக்கல, அவன் ஜனங்களை விசுவாசிக்கல, அவன் தன்னுடைய தேவனை விசுவாசிக்கல. ஆனா பகைஞனா இருக்கிற ரெண்டு பேரு, கர்த்தருடைய ஜனமே இல்ல, அதுல இருந்து ரெண்டு பேரு இத விசுவாசித்து அறிக்கையிடுறாங்க, நம்மளுடைய சேனைய கிதியோன் முறியடிச்சிருவான், கர்த்தர் அவங்க கையில இதை ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இது ஒரு சாட்சியாக இருக்கிறது இல்லையா? கர்த்தரை அறியாத ரெண்டு பேரு கர்த்தரை குறித்து சாட்சி கொடுக்கிறார்கள். கிதியோன் இடத்துல நம்மளுடைய சேனை ஒப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட உடனே அப்புறம்தான் கிதியோனுக்கு முழு நம்பிக்கை வருது. இப்போ போய் என்ன பண்றான்? எல்லாரையும் கூட்டிக் கொண்டு மீதியானியரை முறியடிக்கிறதுக்கு போறான். இதுக்கப்புறம் அவன் முறியடிச்சிட்டு வந்து இஸ்ரவேலருக்கு ரட்சிப்பெல்லாம் வந்தது உண்மை. ஆனா கர்த்தர் போன்னு சொன்ன உடனே அவனால போறதுக்கு மனசுல பலன் இல்லை. ஆனா அவர் என்ன சொல்றாரு? உனக்கு இருக்கிற இந்த பலமே போதும், பரவாயில்ல போன்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு நீங்க உங்க இருதயத்துல எப்படிப்பட்ட பயத்தோடு நீங்க இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கொஞ்சம் பலன் இருந்தா கூட போதும். அந்த கொஞ்சம் பலன் கர்த்தரோடு, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் உங்களுக்கு உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களோட கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய அந்த கொஞ்சம் பலம் போதுமா இருக்கிறதுன்னு சொல்றாரு. இந்த பலத்தோட போன்னு சொன்னா போகணும். பராக்கிரமசாலியே சொன்னா நீங்க பராக்கிரமசாலி தான். நான் இல்ல, நான் ரொம்ப பலவீனன் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் உங்களை பராக்கிரமசாலியாய் பார்க்கிறார். உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இன்னைக்கு என்ன சொல்லக்கூடாது? போமாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதை வாங்கி நான் எப்படி இந்த வேலையை செய்யணும் ஆண்டவரே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் இடத்துல ஒப்பு கொடுத்து அந்த வேலையை செய்ய நம்ம முன் வரணும்.